ஒரு ஊர்ல கீர்த்தின்னு ஒரு பொண்ணு இருந்தா. அந்த ஊர்ல ரொம்ப சந்தோஷமா ஆடி பாடி விளையாடி வீட்டு வேலையெல்லாம் பண்ணிட்டு எல்லாரையும் நல்லா பார்த்துக்கிட்டு சந்தோஷமா இருந்தா. கீர்த்தியை பார்க்கும் போதெல்லாம் கௌசல்யா அம்மாக்கு இப்படி ஒரு பொண்ணு நம்ம வீட்டு மருமகளா வந்துடாதான்ற ஏக்கம் இருக்கு. அதனால ஒரு நாளைக்கு கௌசல்யா அம்மா அவங்களோட கணவர்கிட்ட போய் இப்படி சொல்லிட்டு இருந்தாங்க.
என்னங்க, நான் தினமும் ஒரு பொண்ணை பார்ப்பேங்க. அவ பேரு கீர்த்தி. அந்த பொண்ணு எல்லாரோடையும் எவ்வளோ நல்லா பழகுறா தெரியுமா? எல்லார்கிட்டயும் நல்ல பேருங்க அவளுக்கு. நல்லா பார்த்துக்கிறா, நல்லா பழகுறா. அப்படி ஒரு பொண்ணை நம்ம வீட்டு மருமகளா ஆனா எனக்கு சந்தோஷமா இருக்குங்க. எப்படியாவது பேசி அந்த பொண்ணை முடிங்கங்க நம்ம பையனுக்கு. நம்மளையும் நல்லா பார்த்துக்கும், குடும்பத்தையும் நல்லா பார்த்துக்குங்க. பண்டிதர் யாரையாவது பார்த்தா அந்த பொண்ணு விவரத்தை கேளு முடிங்க.
ஆ, உனக்கு எந்த பொண்ணை பார்த்தாலும் வீட்டு மருமகளை ஆக்கணும்ன்ற எண்ணம் வந்துரும். கரெக்டு தான் நீ சொல்றதெல்லாம். அந்த பொண்ணு எல்லாரோடையும் நல்லா பேசுது, நல்லா பழகுதுன்னுட்டு. அதுக்காக அந்த பொண்ணோட முழு விவரமும் தெரியாம எப்படி நம்ம வீட்டு மருமகளை ஆக்க முடியும்? முதல்ல தரகரையோ இல்ல பண்டிதரையோ பார்த்து அந்த பொண்ணோட விவரம் என்ன ஏதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு ஒத்து வருமா ஒத்து வராதான்னு பார்த்துட்டு எல்லாத்தையும் முடிவு பண்ணலாம். இதெல்லாம் யோசிக்காம இந்த பொண்ணு தான் மருமகளா வரணும்னு சொன்னா எப்படி?
ஆமாலங்க. சரி, அப்போ முதல்ல பண்டிதரை கூப்பிட்டு எல்லா விஷயத்தையும் விவரமா சொல்லுவோம். அவர் என்ன சொல்றாருன்னு பார்க்கலாம்.
சரி சரி, அப்ப நான் இப்பவே பண்டிதரை வீட்டுக்கு வர சொல்றேன்.
அப்ப ரகுராம் உடனே பண்டிதரை வீட்டுக்கு வர சொன்னாரு. பண்டிதர் வீட்டுக்கு வந்த உடனே அவரு,
வணக்கம் ரகுராம் ஐயா. வணக்கம் கௌசல்யா அம்மா. என்ன ரொம்ப நாள் கழிச்சு என்ன உங்க வீட்டுக்கு கூப்பிட்டுருக்கீங்களே, என்ன விஷயம்? அது ஒன்றும் இல்ல பண்டிதரே, என்னோட பெரிய பையனுக்கு சம்மந்தம் பார்த்துக்கிட்டு இருக்கோம். கௌசல்யா பக்கத்து தெருவுல ஏதோ ஒரு பொண்ணை பார்த்திருக்கா. அந்த பொண்ணு கௌசல்யாக்கு ரொம்ப பிடிச்சு போயிருக்கு. அதான் அந்த பொண்ணை பத்தின விவரத்தை உங்ககிட்ட கேட்டா தெரிஞ்சுக்கலாமேன்னுட்டு அதனாலதான் வர சொல்லியிருந்தேன் பண்டிதரே. அந்த பொண்ணு விவரம் தெரிஞ்சு என் பையனுக்கு முடிக்கலாம் தான் வர சொன்னேன். பக்கத்து தெருவுலயா? பக்கத்து தெருவுல கீர்த்தின்னு ஒரு பொண்ணு தான் இருக்கா. அந்த பொண்ணு பத்தி தான் நீங்க பேசுறீங்களா?
ஆமாங்க, அந்த பொண்ணு பேரு கீர்த்தின்னு தான் சொன்னாங்க. அந்த கீர்த்தியை பத்தி தான் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன்.
அந்த பொண்ணா? அந்த பொண்ணு ரொம்ப அப்பாவி வெகுளி, எதுவும் தெரியாது. அந்த பொண்ணையா கல்யாணம் பண்ணி வைக்க போறீங்க?
என் பையனுக்கு வர கோவத்துக்கு அந்த மாதிரி அப்பாவியான பொண்ணை கல்யாணம் பண்ணி வச்சாதான் எல்லாம் அனுசரிச்சுக்கிட்டு போகும்.
அப்படிங்களா? அந்த பொண்ணு தான் வேணும்னு நினைக்கிறீங்கன்னா அவங்க எனக்கு தெரிஞ்ச குடும்பம் தான். நான் அவளோட அம்மா அப்பா கிட்ட பேசுறேன், எல்லாம் நடக்கட்டும்.
கீர்த்தியோட அம்மா அப்பாவும் இந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டாங்க. கீர்த்திக்கும் ராஜேஷ்க்கும் ரொம்ப நல்லபடியா கல்யாணம் நடந்தது. கீர்த்தி அந்த வீட்டுக்கு மருமகளா வந்த உடனே கௌசல்யா கீர்த்தி கிட்ட இப்படி சொன்னாங்க.
ஆமாடி கீர்த்தி, நீ ரொம்ப நல்ல பொண்ணுமா. நீ எல்லாரோடையும் பேசுறதையும் பழகிறதையும் நான் பார்த்துக்கிட்டு தான் இருப்பேன். அதனால தான் உன்னை என் வீட்டு மருமகளாக்கணும்னு நான் நினச்சேன். நான் தான் பண்டிதர்கிட்ட பேசி உன்னை இந்த வீட்டு மருமகளாக்குனேன். எனக்கு நீ வந்ததுல சந்தோஷம்.
ஓ அப்படியா அத்தை? தினமும் நான் விளையாட போகிற டைமும் நீங்கள் மார்க்கெட்டுக்கு போகிற டைமும் ஒன்று தானே நினைக்கிறேன். அந்த இடத்துல சித்தப்பாவோட பையன் ராமு இருப்பான். ராமுவோட தினமும் நான் விளையாடுவேன். ராமுக்கு ஆறே வயசு தான் தெரியுமா? ஆனால் அவன் என்கிட்ட நல்லா விளையாடுவான் அத்தை. நானும் ஜாலியாக விளையாடுவேன்.
என்னது, அவ்வளோ சின்ன பையனோடையா நீ விளையாடிக்கிட்டு இருப்ப? ஆனா நான் உன்னை வீட்டுக்கு வேலை செய்யறது அப்புறம் தேவையானதை வாங்கி கொடுக்கறதெல்லாம் பார்த்துருக்கேனாமா கீர்த்தி.
அதுவா, அது நான் விளையாடிட்டு இருக்கும் போது அப்பா வந்து இது செய்யணும் அது செய்யணும்னு சொன்னாரா, அப்பதான் என்னை விளையாட விடுவேன்னு சொல்லிட்டாரு தெரியுமாத்தா. அதனால அப்பா சொன்ன எல்லா வேலையும் சீக்கிரமா முடிச்சிட்டு அம்மா கிட்ட கொடுக்க வேண்டியதெல்லாம் கொடுத்துட்டு மறுபடியும் வந்து நான் ராமுவோட விளையாடிட்டு இருந்தேன். அதனால தான் நான் சொன்ன வேலையெல்லாம் செஞ்சேன்.
அப்படின்னா உனக்கு எந்த வீட்டு வேலையும் தெரியாதாம்மா?
எனக்கு எந்த வேலையும் தெரியாதே
அப்படின்னு கீர்த்தி சொன்ன உடனே கௌசல்யா மயக்கம் போட்டு கீழே விழுந்தாங்க. கீர்த்தி அங்க உட்காந்து என்ன பண்ணலான்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தா.
அத்தை, என்னத்த தூக்கம் வந்துருச்சா? ரொம்ப நேரம் தூங்குறீங்க, பெட்ரூம்ல போய் தூங்கலாம்ல?
கொஞ்ச நேரம் கழிச்சு கௌசல்யாக்கு முழிப்பு வந்தது. ஐயோ, உன்ன மாதிரி பொண்ணையா என் பையனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சேன்? ஐயோ, எந்த வேலையும் தெரியாதா? என் பையன் இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டா என்ன சொல்ல போறானோ, கோவப்பட போறானோன்னு தெரியலையே.
ஆமா அத்தை, நீங்க ரூம்குள்ள போய் தானே தூங்கணும். இங்கேயே தூங்கிட்டா ஹால்ல எல்லாரும் இருக்கும் போது உங்களுக்கு தொந்தரவா இருக்கும்ல.
ஐயோ, இது வேறயா நீனு? நான் நீ பேசுறத கேட்டு மயக்கம் போட்டு விழுந்தேன், தூங்கல.
என்னவோ அத்தை, நீங்க என்ன பேசுறீங்கன்னே எனக்கு தெரியல. நான் கொஞ்ச நேரம் ஓய்வு எடுத்துட்டு வந்து அதுக்கப்புறம் உங்ககிட்ட பேசுறேன் அத்தை அப்படின்னுட்டு கீர்த்தி அதுக்கப்புறமா தூங்க போயிட்டா. நல்லா தூங்கிட்டு இருந்தா கீர்த்தி. ஆனா கௌசல்யா அம்மாக்கு தான் என்ன நடக்க போதோ ஏது நடக்க போதோ ஒன்றும் புரியாம பயத்துல உட்காந்துட்டு இருந்தாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு எந்திரிச்சு கீர்த்தி கொஞ்ச நேரம் வெளியே போலான்னு போகும்போது தண்ணியில பேப்பர் போட்டெல்லாம் வச்சு விளையாடிக்கிட்டு இருந்தா. அதை பார்த்தாங்க கௌசல்யா அம்மா. அப்ப அவங்க,
கீர்த்தி, என்ன இது குழந்தைத்தனமா விளையாடிக்கிட்டு இருக்க? வீட்டில் அவ்வளோ வேலை இருக்கு, இன்னும் தண்ணிலாம் ஏத்தல, முதல்ல மோட்டரை போட்டு தண்ணி ஏத்துப்போ.
சரின்னு சொல்லிட்டு கீர்த்தி போனா. ச்சே, இந்த அத்தை எப்போ பார்த்தாலும் என்ன திட்டிக்கிட்டே இருக்காங்க. இந்த தடவை மோட்டரை ஆன் பண்ணாமே தண்ணி வர வச்சு நல்ல பேர் எடுக்கணும் அத்தை கிட்ட அப்படின்னு கீர்த்தி மழை பெய்யுற தண்ணி எல்லாம் குடத்துல பிடிச்சி அந்த குடத்தை எடுத்துக்கிட்டு வீட்டுக்குள்ள வந்தா. கீர்த்தியை பார்த்த மாமியார் அவகிட்ட,
என்னம்மா கீர்த்தி இதெல்லாம்? குடத்துல தண்ணி எடுத்துட்டு வந்திருக்க, மோட்டார் போடலையா நீனு? தண்ணி வரலையா என்ன? ஏன் குடத்துல தண்ணி எடுத்துட்டு வந்த? என்னம்மா?
அதுவா அத்தை, அது நான் ஏன் நம்ம தண்ணியெல்லாம் வேஸ்ட் பண்ணணும், அதான் மழை தண்ணி வருதேன்னுட்டு குடத்துல மழை தண்ணி எல்லாம் பிடிச்சி நம்ம வீட்டு தண்ணியை சிக்கனமாக வச்சுக்கிட்டேன். இதனால மோட்டார் எலக்ட்ரிசிட்டி பில் கூட நமக்கு மிச்சம் தானே அத்தை.
தண்ணி மழை தண்ணியும் வந்துருச்சு.
ஐயோ, உன்னை வச்சுட்டு நான் என்ன பண்ண போறேனே தெரியல. வெளியே இருக்க மழை தண்ணி எல்லாம் எடுத்துட்டு வந்து அடுப்புல வச்சு அதுலயா சமைக்க சொல்ற? அதை யாராவது சாப்பிடுவாங்களா? நான் என்ன சொல்றேனோ அத மட்டும் நீ பண்ணா போதும், வேற எதையும் நீ பண்ணவே பண்ணாத.
சரிங்க அத்தை, நீங்க என்ன சொல்றீங்களோ நான் அதையே செய்யறேன். அதுக்கப்புறம் கீர்த்தி துணி துவைக்கட்டுமான்னுட்டு அவங்க அத்தை கிட்ட கேட்டா.
இங்க பாரு, மழை நின்னதுக்கு அப்புறமா துணியை துவைச்சு போட்டுடு. அதுக்கப்புறம் காத்தார வச்சு அயன் பண்ணி அதை என் கபோர்ட்ல கொண்டு வந்து வை, புரிஞ்சுதா?
நீங்க எதுக்கு அத்தை இவ்வளோ தடவை சொல்றீங்க? எனக்கு நல்லாவே புரிஞ்சுது அப்படின்னுட்டு அவங்க சொன்னாங்க. கௌசல்யா அவங்க ஃப்ரெண்டை பார்க்க அவங்க வீட்டுக்கு போயிட்டாங்க. மழை நின்னதுக்கு அப்புறம் துணி எல்லாம் துவைச்சு போட்டு அதுக்கப்புறம் காத்தார வச்சிருந்தா கீர்த்தி. ஆனா அது எல்லாத்தையும் சரியாவே பண்ணல. அதுக்கப்புறம் வீட்டில் வந்து உட்காந்துட்டா. அதுக்கப்புறமா அப்புறம் அவ மறந்து போயிட்டா. ஆறுன துணியை எடுக்காம அப்படியே விட்டுட்டா. திரும்ப மழையில எல்லாம் நனைஞ்சு போயிடுச்சு. கொஞ்ச நேரம் கழிச்சு ஃப்ரெண்டு பார்க்க போயிருந்த கௌசல்யா வீட்டுக்கு வந்திருந்தாங்க.
என்ன கீர்த்தி, துணியெல்லாம் வெளியே காய போட்டுட்டு இருக்க? மழை பெய்யும் போது எதுக்கு துணியை காய போட்ட?
இல்லத்த, நான் துணி காய போடும் போது கொஞ்சம் கூட மழையே இல்லை. பாதி துணி காஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் மறுபடியும் மழை பெஞ்சுது. நீங்க தானே சொன்னீங்க நல்லா காஞ்சதுக்கு அப்புறம் தான் துணியை எடுக்கணும்னுட்டு. சரி, மழை நின்னதுக்கு அப்புறம் காயட்டுமேன்னுட்டு நான் அப்படியே விட்டுட்டேன்.
ஏமா வெளிய காய போட்டுட்டு இருந்த போது பாதி ஆயிடுச்சு நீல, மழை வந்த போது டக்குன்னு எடுத்துட்டு வந்து வீட்டுல காய போட்டிருக்கலாமே. இந்நேரத்துக்கு துணி நல்லா காத்தாரி இருக்கும்.
என்னத நீங்க சொல்றத நான் செஞ்சா கூட என்னையே குத்தம் சொல்லிட்டு இருக்கீங்க அப்படின்னு அவங்க பேசிக்கிட்டு இருக்கும் போதுதான் ராஜேஷ் வீட்டுக்கு வந்தாரு.
என்ன ராஜேஷ், எப்ப வந்த நீனு?
இப்பதாம்மா வந்த.
என்னப்பா, நான் உன் பொண்டாட்டிய திட்டுறத பார்த்து ஏதாவது தப்பா நினைச்சுக்கிட்டியா என்ன? நான் அவளை துணி காய போட சொன்னேன், மழையில நனைய வச்சுட்டா. அதெல்லாம் எப்படி சொல்லணும் தான் அவளுக்கு சொல்லிட்டு இருந்தேன், அறிவுரை தான் கூறினேன்.
அம்மா அம்மா போதும் போதும், நீங்க எதுவும் சொல்ல தேவையில்ல. கீர்த்தி ரொம்ப அப்பாவின்றத நான் நல்லா புரிஞ்சுக்கிட்டேம்மா. அதனால நீங்க எதுவும் சொல்லி கவர் பண்ணணுன்ற அவசியம் இல்ல. நீங்க சொல்லிருப்பீங்க அவகிட்ட துணி தோய போட்டுட்டு அதுக்கப்புறம் காய போடுன்ட்டு. அது கூட அவளுக்கு சரியா புரிஞ்சிருக்காதம்மா. அதுவே நீங்க அவ கூட இருந்து அவளை ட்ரெயின் பண்ணீங்கன்னா ஒவ்வொரு வேலைக்கும் நாலஞ்சு தடவை உங்க கூடவே இருந்து எல்லாத்தையும் கத்துப்பா. அதுக்கப்புறம் அவளை ட்ரெயின் பண்ணிட்டு நீங்க பாட்டுக்கு ஹாயா உங்க ஃப்ரெண்ட்ஸோட வெளியே போங்க, இல்ல போய் கதை பேசுங்க. அவளை பாத்துக்கோங்கம்மா, அவளுக்கு எதுவும் தெரியாது. கொஞ்ச நாள்ல உங்ககிட்ட கத்துக்கிட்டு அவளே நல்ல திறமையா பண்ணுவா பாருங்களேன்.
ஆமாண்டா, கீர்த்தி ரொம்ப அப்பாவி. நீ எங்க கோவப்பட போறியோன்னு தான் அவகிட்ட நான் எல்லாம் சொல்லிட்டு இருக்கேன். நீ புரிஞ்சுப்பன்னு நான் நினைக்கல. அவ கூட இருந்து நானே எல்லாத்தையும் கத்து கொடுக்குறேன், நீ எதுக்கும் கவலைப்படாத.
அதுக்கப்புறமா கௌசல்யா அம்மா கீர்த்திக்கு ஒவ்வொன்றா சின்ன குழந்தைங்களுக்கு சொல்லி கொடுக்குற மாதிரி எல்லாம் சொல்லி கொடுத்து கீர்த்தியை ரொம்ப நல்லா ட்ரெயின் பண்ணாங்க எல்லாத்துலேயும். அதெல்லாம் சரி ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கும் யாராவது இப்படி அப்பாவியா தெரியுமா? அப்போ கமெண்ட்ல.
ஒரு ஒன்று அழகான கிராமம். அங்க சாந்தம்மா அவங்க மருமக ராதாவோட ஒரு சின்ன குடிசையில வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. சாந்தம்மாக்கு வயசாகிட்டே இருந்தது. அவங்களால சரியா வேலை செய்ய முடியாது. ராதா மட்டும் வீட்டு வேலையை செஞ்சுக்கிட்டு விவசாய வேலையை பார்த்துக்கிட்டு எல்லாத்தையும் மேனேஜ் பண்ணிக்கிட்டு மாமியாரையும் ரொம்ப நல்லா பார்த்துக்கிட்டு இருந்தா. ஒரு நாளைக்கு பயங்கரமா மழை பெஞ்சுது. அப்போ அத்தை, இந்த மழை நிக்கிற மாதிரியே தெரியல அத்தை, ராத்திரியிலேருந்து மழை பெஞ்சுக்கிட்டே இருக்கு.
ஆமா ராதா, மழை எப்ப நிக்கும்னு தெரியல. எனக்கு வேற சளி பிடிக்குது.
ஆமா அத்தை, மழை பெஞ்சுக்கிட்டே இருக்கு. இதுல நான் எங்க போய் காட்டுல இருந்து கட்டைகள் எடுத்துட்டு வந்து சமையல் செய்யறது சொல்லுங்க? ஆ, மழை வந்துகிட்டே இருக்கு.
ராதா, எதுக்கும் அந்த பக்கம் போய் பாரு. நான் ரெண்டு மூணு கட்டைகளை எடுத்து வச்ச மாதிரி தான் இருந்தது, அது பாரு.
சரிங்க அத்தை, இருக்கான்னு பார்த்துட்டு வெயிட் பண்ணுங்க, கொஞ்ச நேரத்திலே காஃபி போட்டு கொண்டு வரேன். அதுக்கப்புறம் கட்டைகளை கொஞ்ச நேரம் போட்டு காஃபி போட்டுட்டு இருக்கும்போது,
ராதா, நீ இருக்கிறதுனால என்னோடது எல்லாம் சுலபமா இருக்கு. இல்லைனா இந்த வயசுல எல்லாம் கஷ்டமாயிடும்.
அத்தை, நீங்க எனக்கு சொந்த அம்மா மாதிரி, மாமியார் மாதிரி நான் உங்களை என்னைக்கும் பார்த்ததே இல்லை. இன்னைக்கு ராத்திரி கடந்தா போதும், மழை நின்றுச்சுன்னா போதும்னு இருக்குல்ல அத்தை?
ஆமாமா, மழை வேற பெய்யுது, ஒரு வேலையும் நடக்க மாட்டேங்குதுல. மழை நின்னாதான் பொழப்ப நடத்த முடியும். எப்ப நிக்கும் தெரியல.
அத்தை, இந்த தடவை நல்லா அறுவடை நடந்துச்சுன்னா ரொம்ப நல்லா இருக்கும்ல அத்தை? அப்புறம் நம்ம நல்லா சம்பாதிக்கவும் முடியும், நல்ல லாபத்தை பார்த்து வீடையும் நல்லா நடத்தலாம் அப்படின்னு பார்த்தா மழை மத்தியானம் வரைக்கும் இருந்துகிட்டே இருந்தது. அத்தை, மத்தியானம் ஆயிடுச்சு அத்தை, சமையல் சமைச்சு சாப்பிடலாமா? வீட்டில் காய்கறி கூட அப்படி இல்லை.
ராதா, என்ன இருக்கோ அதை வச்சு சம. எனக்கு அப்படி ஒன்றும் பசிக்கல, நீ என்ன கொடுத்தாலும் சாப்பிட்ற.
ஆ, அதெல்லாம் நீங்கள் நல்லா சாப்பிடணும் அத்தை. சரி, என்ன இருக்கோ பார்த்து சமைக்கிறேன்.
ராதா, ஒரு தடவை வெளியே எப்படி இருக்குன்னு பாரு. கொஞ்சமாவது மழை குறைஞ்சிருக்கான்னு பாரு.
இல்லத்தா, நல்லா இருட்டிட்டு தான் இருக்கு. மழை தொடர்ந்து பெஞ்சிக்கிட்டே இருக்கு. அப்பப்பா, ராத்திரி முழுக்க இருக்கும் போல இருக்கே.
இன்னுமா மழை பெஞ்சுக்கிட்டு இருக்கு? எப்பதான் இந்த மழை நிக்குமோ? குடிசையில இருந்து இருந்து ஒரு மாதிரி இருக்கு. வெளியே போனாதான் நல்லா இருக்கும்.
என்ன பண்றது தா, நம்ம குடிசையில தான் இருக்கோம். மழை உள்ளதா வர செய்யும் அப்படி இப்படின்னுட்டு அட்ஜஸ்ட் பண்ணிட்டு தான் போகும். மழை நின்னதுக்கப்புறம் ஏதாவது வழி பண்ண முடியுமான்னுட்டு பார்க்கலாம். ஊர்ல இருக்கவங்க என்ன பண்றாங்கன்னு தெரிஞ்சுப்போம் அப்படின்னு அவங்க பேசிக்கிட்டே தான் இருந்தாங்க. ஆனா மழையும் நின்ன பாடே இல்லை. மழை கண்டினியூஸா இருந்துக்கிட்டே இருந்தது. அவங்க இருக்கிறதோ சின்ன குடிசை, அதுவும் அதுல தண்ணி வந்துக்கிட்டு தான் இருந்தது. இந்த மழையில ராதா நிக்கிற இடத்துல தண்ணி வருது, உட்கார இடத்துலயும் தண்ணி வருது. அத்தை மட்டும் என்ன சும்மாவா? அத்தை நிக்கிற இடத்துலயும் தண்ணி வருது, அதே மாதிரி உட்கார இடத்துலயும் மழை தண்ணி உள்ள வந்துகிட்டே இருந்தது. அத்தை, என்னத்தா எல்லா இடத்துலயும் மழை உள்ள வர ஆரம்பிக்குது, தூங்கக்கூடாது முடியாது போல இருக்கே, அங்கேயும் தண்ணி வருது அத்தை. இப்படி இருந்தா என்னத்த நம்ம பண்ண போறோம்?
என்ன பண்றது ராதா, நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி தான் ஆகணும். இருக்கிறது குடிசை வீட்டில். ஆனா மழை உள்ள வரதை நினைச்சு நம்ம என்ன பண்ண முடியும்? அட்ஜஸ்ட் பண்ணி தானே ஆகணும். கொஞ்ச நேரத்துல சரியாயிடும். மழை நின்றுடுச்சுன்னா எல்லாம் ஓகே.
வீட்டில் காசு கூட சேர்த்து வைக்கல. குடிசையை ரெடி பண்ணணும்னு நானும் ரொம்ப நாளாக பார்த்துட்டு தான் இருக்கேன்.
நான் இருக்கிறதுனால தான் உனக்கு இவ்வளோ கஷ்டமும் ராதா. நான் இல்லைனா நீ நல்ல இடத்துல இருப்ப.
அத்தை, அப்படிலாம் ஏன் நினைக்கிறீங்க? நீங்க தான் எனக்கு எல்லாமே. நீங்க இல்லைன்னா நானும் இல்லை.
நீ உண்மையிலேயே ரொம்ப நல்ல பொண்ணுமா. உன்னை கட்டிக்கிட்ட என் பையன் அதிர்ஷ்டம் செஞ்சுக்கணும். ஆனா அவன் தான் உன்னை விட்டுட்டு போயிட்டானே. அப்ப கூட நீ என்னை விடாம என் கூடவே இருக்க.
அத்தை, பழச பத்தி எதுக்கு பேசுறீங்க? அது பேசுறதுனால எதுவும் நடக்காது. நம்ம அடுத்து என்ன பண்ண போறோன்றதை யோசிக்கலாம். மழை நின்னோன்னே ஏதாவது பண்ணணும் த நம்ம இருக்கிறதுக்கு.
நாளுக்கு நாள் எனக்கு வேற உடம்புக்கு முடியாம போயிட்டு இருக்கு. இதுல சளி வேற வந்துருச்சு இப்ப.
ஆமா அத்தை, உங்களுக்கு அடிக்கடி வலிக்குதுன்னு வேற சொல்லியிருக்கீங்க. மூட்டு வலின்னுட்டு டாக்டர் கிட்ட கண்டிப்பா போகணும்.
என்னம்மா ராதா பண்றது, எல்லாமே நமக்கு கஷ்டம்தான்.
என்ன பண்றது அத்தை, நமக்கு எல்லா கஷ்டம்தான் வரணும்னா ஒன்றும் மாற்ற முடியாது. சரி, நீங்க கொஞ்ச நேரம் போய் தூங்குங்க அத்தை. நான் அதுக்கப்புறம் வந்து உங்களை எழுப்புறேன்.
சரிம்மா, நீ கொஞ்ச நேரம் போய் ரெஸ்ட் எடு. உனக்கு கூட கஷ்டமா தான் இருக்கும்லம்மா.
அப்படின்னு கொஞ்ச நேரத்துக்கு மாமியாரும் மருமகளும் பேசிக்கிட்டே இருந்தாங்க. மழையும் நிக்கல. அடுத்த நாளைக்கு சாந்தம்மாக்கு பயங்கரமா ஜுரம் வந்துருச்சு. சரியா சாப்பிடாம சரியா தூங்காம அதுவும் ஈரத்துல இருந்ததுனால பயங்கரமான ஜுரம் வந்தது. அப்போ ராதா அவங்க கிட்ட வந்தா. அத்தை, என்ன உடம்பெல்லாம் கொதிக்குது? ஜுரம்னு நினைக்கிறேன்.
ஆமாம்மா, ராத்திரியிலேருந்து உடம்பு அனலா கொதிக்குது. நல்லா சூடா ஏதாவது சாப்பிடணும் போல இருக்கு. இந்த ஜுரம் எப்பதான் சரியாகும்னு வேற தெரியலம்மா.
ஐயோ அத்தை, அப்படின்னா உடனே டாக்டர் கிட்ட போகணுமே அத்தை. அவங்க ஏதாவது மருந்து கொடுத்தா அதை சாப்பிட்டுட்டு சீக்கிரமா குணமாற வழியை பார்க்கலாம். ஆனா இந்த மழையில எப்படி போறது?
இந்த மழை எப்ப நிக்கும்னே தெரியல. நீ மட்டும் இந்த மழையில நனைஞ்சு அவ்வளோ தூரம் எப்படி போவ?
அதெல்லாம் நான் போயிட்டு வருவேன் அத்தை. உங்களோட ஆரோக்கியம் எனக்கு ரொம்ப முக்கியம். நீங்க இப்படி இருக்கிறத என்னால பார்க்க முடியாது.
எனக்காக இவ்வளோ கஷ்டப்படுறியேம்மா.
அன்னைக்கு ராத்திரி முழுக்க ராதா அவங்க அத்தை பக்கத்துலேயே உட்காந்து அவங்கள பார்த்துக்கிட்டு இருந்தா. குடிசை ஏதாவது ஆகி விழுந்துருமோன்னு வேற பயம் இருந்தது அவளுக்கு. அப்பா, கொஞ்சமாவது மழை கம்மியாச்சுன்னு நினைக்கிறேன். அத்தைக்கு வேற உடம்பு சரியில்லை, ஊர் பக்கம் போகணும். குடிசை வேற என்ன ஆகும் தெரியல. போய் யாராவது உதவிக்கு கூப்பிடணும் அப்படின்னு நினைச்சிட்டு ராதா ஊர் பெரியவரோட வீட்டுக்கு போனா. அங்க ஊர் பெரியவங்க நிறைய பேர் உட்காந்து பேசிட்டு இருந்தாங்க.
என்னம்மா ராதா, இந்த நேரத்துல இங்க வந்திருக்க? எல்லாம் நல்லா தானே இருக்கீங்க?
இல்லைங்க சார், எங்க அத்தைக்கு பயங்கரமான ஜுரம். அவங்க நினைஞ்சதுனால ஜுரம் அதிகமாயிடுச்சு சார்.
ஐயோ, சாந்தம்மாக்கு ஜுரமா? என்னம்மா நடந்துச்சு ராதா?
குடிசை சரியா இல்லாததுனால மழை தண்ணி உள்ள வந்துருச்சுங்க ஐயா. அதில் நனைஞ்சதுனால அவங்களுக்கு ஜுரம் அதிகமாயிடுச்சு.
ஆமா ராதா, ஊர்ல இருக்க குடிசைங்கெல்லாம் சரியில்லை. சாந்தமா அதுல நினைஞ்சு ஜோரம் வந்துருச்சுல்ல. இப்போ பரவாயில்லையா இருக்காங்களா அவங்க?
ஆமாங்க ஐயா, ஊரில் குடிசைங்க சரியில்லை, அதில் நனைஞ்சுதா அத்தைக்கு இப்படி ஆயிடுச்சு. வேற மருந்தெல்லாம் வாங்கணும், வைத்தியம் பார்க்கணும், அதுக்கு தான் காசு கேட்கலான்னு உங்க தேடி வந்தேன்.
கண்டிப்பா உனக்கு நாங்க உதவி செய்யறோமா. ஆமா ராதா, உன்னோட குடிசை சரியில்லைன்னு இல்லையே, அதையும் பார்க்கணும்.
ஆமாங்க ஐயா, எங்கள் குடிசை சரியில்லை, மழை வந்து இந்த மாதிரி ஆயிடுச்சு. எப்போ குடிசை உடஞ்சிருமோன்னு பயமாக இருக்கு.
ஆமா ராதா, ஊர்ல இருக்க நிறைய பேரோட குடிசை சரியில்லைதான். மழை நின்னதுக்கு அப்புறம் எல்லாத்தையும் ரெடி பண்றதுக்கு நாங்க ஏதாவது ஏற்பாடு பண்றோம்.
கொஞ்சம் மழை நின்னதுக்கு அப்புறம் குடிசையை ரெடி பண்ணி தந்தது மட்டும் இல்லாமல் அவங்க வீட்டுக்கு மெத்தையும் கூட கொடுத்தாங்க. சாந்தமாக அதில் படுத்துட்டு இருந்தாங்க. அப்போ ராதா, அத்தை எப்படி தான் இருக்கு உங்களுக்கு இப்போ? பரவாயில்லையா இருக்கா?
ஆ ராதா, இப்போ கொஞ்சம் பரவாயில்லையா இருக்குமா. ஆ, எல்லாம் உன்னாலதான்.
ஊரு பெரியவங்க அப்புறம் அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்க எல்லாரும் சேர்ந்து தான் உதவி பண்ணாங்க அத்தை.
பக்கத்து வீட்டு பையன் எவ்வளோ அழகா குடிசையை ரெடி பண்ணி தந்திருக்கால, நமக்கு அழகா பண்ணி கொடுத்துருக்கான். தண்ணி இனிமேல் உள்ளேயே வராது.
ஆமாங்க அத்தை, அவங்க உதவியை என்னைக்கோ நம்ம மறக்க கூடாது. கஷ்டத்துல இருக்கோன்னு ஓடி வந்து உதவி செஞ்சாங்க.
ராதா, நீ எல்லார்கிட்டயும் போய் ஒரு தடவை நன்றி சொல்லிட்டு வா. என்னால வர முடியலம்மா.
கண்டிப்பா அத்தை, நன்றிய மறக்க கூடாது. உதவி செஞ்சவங்கள மறந்துடவே கூடாது தா. நீங்க ரெஸ்ட் எடுங்க, நான் போய் எல்லார்கிட்டயும் நன்றி சொல்லிட்டு வரேன். அவங்க இல்லைன்னா குடிசைக்குள்ள தண்ணியே வந்திருக்கும்ல அத்தை. குடிசை என்ன இருக்குன்னு கூட சொல்ல முடியாது.
நீ ஒருத்தியே ரொம்ப கஷ்டப்பட்டு உழைக்கிற, எல்லா உதவியும் செய்கிற ராதா. நான் இப்படி படுத்த படுக்கையா இருக்கேன். சீக்கிரமா நானும் உடம்ப தேத்திக்கிட்டு உனக்கு கூட மாட செய்யணும்.
அப்படி நினைக்காதீங்க அத்தை, உங்களை பார்த்துக்கிறது என்னோட கடமை. கஷ்டப்படும் போது ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவியா இருக்கிறது தானே நல்லது.
நீ என்னோட மருமக இல்லைம்மா, மக. என் பையன் உன்னை விட்டுட்டு போயிட்டானேன்னு மட்டும்தான் எனக்கு கஷ்டம். அவன் உன்னை புரிஞ்சுப்பான்.
அத்தை, எதை பற்றியும் யோசிக்காதீங்க, நமக்கு எல்லாம் நல்லதே நடக்கும்.
ஆமாம்மா, அந்த நாளுக்காக தான் நான் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கேன். நல்ல வீட்டில் இருந்தா நல்லதுதான்.
அந்த வருஷம் அவங்க நிலத்துல அறுவடை நல்லா நடந்தது, நல்ல லாபம் வந்தது. அதில் வீடு எல்லாத்தையும் புதுமையாக்குனா ராதா. அந்த புது வீட்டுக்கு மாமியாரும் மருமகளும் சந்தோஷமா போனாங்க. இனி அந்த வீட்டில் வெயிலையும் கஷ்டம் இல்லை, மழையிலையும் கஷ்டம் இல்லை. மாமியாரும் மருமகளும் சந்தோஷமா ஒத்துமையா இருந்தாங்க.